சாந்த குண உள்ளவரும் அற்புதமான தயாளரே, சாந்த குண உள்ளவரும் அற்புதமான தயாளரே, உண்மையும் மகா வல்லமையும் உள்ளவரே. ஆமாம், கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. ஐயா வந்தோடனே கர்த்தருடைய வேதத்திலிருந்து பகுதியில சொல்லிட்டு இருந்தார். அதுல பார்க்கும்போது சத்தியத்தை அறிகிறார்கள்.
ஆமென்.
எத்தனை பேர் சத்தியத்தை அறிந்தார்? சத்தியம் நம்ம பேசுகிற பேச்சில் அல்ல, நடத்துகிற நடத்தையில அல்ல, அல்லது நம்முடைய நேர்மையினாலேயோ அல்லது ஒழுக்கத்தினாலேயோ வர சத்தியம் அல்ல. சத்தியம், சத்தியத்தை எப்படி அறிவீர்கள்? ஒன்றான மெய்தா மெய்தே மெய் மெய்தேவனை அறிந்து கொள்வது. மெய்யாக நாம் அறிந்து கொண்டோம். அந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை மெய்யான தேவன் என்று அறிந்து கொண்டோம். ரட்சிப்பை பெற்றோம், சமாதானத்தை பெற்றோம். எல்லாவற்றுக்கும் மேலாக அந்த நித்திய ஜீவன் நமக்கு கிடைக்க போகுது என்கிற ஒரு மேலான பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். அதெல்லாம் நம்ம சொல்லணும்னு சொல்லி ஐயா சொன்னார். நம்ம பெற்ற மட்டும் போதுமா? அது எல்லாருக்கும் நம்ம சொல்லணும்.
ஆமென்.
நான் சாட்சியை பெற்றேன். என்னுடைய பலவீனங்கள் நீங்குச்சு, என்னுடைய குடும்பத்திற்கு ஒரு பலவீன இந்த பலவீனம் நீங்குச்சு, எல்லாருக்கும் மேலான சந்தோஷம் இருக்கு. அதை வந்து மற்றவங்க சொல்லணும். அந்த ஐயா வந்து சொல்லியிருந்தார். அது ஸ்தோத்திரம். இந்த ஜெபக்கூட அந்த கேரள பிரேயர் ஆரம்பிச்சோம். அது ஆர்இசிஎஃப் என்கிற கர்த்தர் தரிசனத்தினால ஆர்இசிஎஃப் மாற்றப்பட்டு அதுக்கு அனுதினமும் நாங்கள் பிரேயர் நடத்துறோம். அதுல அநேக பலவிதமான நன்மைகள் நடந்துச்சு. பர்டிகுலரா பார்த்தோம்னா அநேக ஜெப விண்ணப்பங்கள் கூட கர்த்தருடைய சமூகத்தில் ஏறெடுக்கப்பட்டு நல்லதொரு முடிவை கர்த்தர் தந்தார். அடியனுடைய வாழ்க்கையில குறிப்பா எனக்கு என்ன நன்மை செஞ்சதுன்னா, கர்த்தரை அறிந்து கொண்ட இந்த கொரோனா காலகட்டத்துல என்ன எப்படி சபைக்கு போவோமா போ போக மாட்டோமான்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் அங்கலாய்த்து கொண்டிருக்கும் போது சகோதரர் மூலமா கர்த்தர் ஏவப்பட்டதுனாலே அந்த மூணு வருஷம் மூன்று வருஷத்துக்கு முன்னாடி நாங்க ஆரம்பிச்ச அந்த கூ- கூடுகையில இம்மட்டுமா இவரை தொடர்ந்து நடத்த இன்னைக்கு கூட அதை விட்டு விட பாருங்க. சபை கூடுதலை விட்டு விடாதபடிக்கு என்று வாசிக்கிறது போல இந்த கூடுதலை விட்டு விட்டு விடாதபடிக்கு இங்க நம்ம தொடரும். தொடர்ந்து அது நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. ஆயிரம் நாளை கண்டோம். அதன் மூலமா கூட அடியனுடைய வாழ்க்கையில பெரிய சாட்சி தான். ஆண்டு வந்து இப்ப சென்ற வருஷம் போன வருஷத்துல அடியனுடைய பலவீனம் ஒரு பெரிய பலவீனம். அந்த பலவீனத்துக்கு முழு விடுதலை கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாம என்னுடைய குடும்பத்துல என்னுடைய மகளுக்கு ஒரு பெரிய பயங்கரமான ஒரு அஹ், போராட்டமான ஒரு உடம்பு பல- பலவீனம் இருந்துச்சு. அந்த பலவீனத்துக்கு இது மட்டுமாய் கர்த்தர் காத்திருக்கிறார். அது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து எங்க ஐக்கியத்துல இருக்கிற ஒவ்வொரு சகோதரருடைய மூத்த சகோதரர்கள் எல்லாருடைய ஜெபங்கள் தான். ஜெபங்கள் உங்க நம்ம ஊழியத்துக்கு அர்ப்பணி இந்த அர்ப்பணிப்பு, கர்த்தருக்கு கொடுக்கிற நேரங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் பார்க்கிறார். கர்த்தர் நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நாம் தொடர்ந்து ஜெபிப்போம்.